பாருங்கள், இன்றைக்கி நான் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காயை வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்கலாம். பார்த்திங்கன்னா நான் சுண்டைக்காய் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். பாருங்கள், சுண்டைக்காயை க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வடை செய்கிறதுக்கு கடலப்பருப்பு, உருண்டைக்கு வடைப்பருப்பு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி, ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இது குழம்பு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். இது நம்ம இது எல்லாமே சேர்க்குறதுக்கு தான். உருண்டைக்கு சேர்க்குறதுக்கு சின்ன வெங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகாய். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டைக்காயை தட்டி எடுத்துக்கலாம். நசுக்கி எடுத்துக்கிடுவோம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் தாங்க கொட்டி தட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கவரில் போட்டு நம்ம தட்டும்போது என்ன ஆகும்னா உருண்டை ஓடாது. அதனால தான் ரொம்ப தட்ட வேண்டாம், லைட்டாக தட்டினா போதும். அது ரெண்டாக உடஞ்சா போதும். ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு ரொம்ப கசக்கிலாம் அலச வேண்டாம். நம்மளுக்கு லைட்டாக அலசிட்டால் போதும். நம்மளுக்கு உள்ளே உள்ள விதையும் வேணும் இல்லையா? அதனால் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை இது கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சாதாங்க நம்மளுக்கு கசக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இது ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க இது நல்லா வதங்குறதுக்கு. ரொம்ப பச்சையாக கூட எடுத்துடாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு நல்லா சுருங்க வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நல்லா வதக்க விடு வறுத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எப்படி கலர் நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு கலரும் நல்லா மாறிடுச்சு. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இன்னொரு கடாயில் நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும்.
நான் கொஞ்சமாக பருப்பு எடுத்துகிட்டு நம்ம அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாய், பச்சை மிளகாயும் இஞ்சியும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேங்க. ஏன்னா இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டா உள்ளே மிளகாய் இருக்கிறதெல்லாம் உரைக்காமல் எடுத்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா நம்மளே மிளகாய் இருக்குது பார்த்து சாப்பிடுன்னு சொல்லணும் இல்லையா. அதுக்காண்டி அந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டோம் பார்த்திங்களா. இந்த மாதிரி அரைக்கும் போது நம்மளுக்கு உள்ள மிளகாய் இருக்கிறது தெரியாது. அதனால் சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், இருக்கிற கடலைப்பருப்பெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காயும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சுண்டைக்காயும் அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸும் அரைக்க வேண்டாம், அது மாதிரி தண்ணி ஊற்றியும் அரைக்க வேண்டாம். அதில் உள்ள ஈரத்துலேயே அரைச்சிடலாம். நீங்கள் பாருங்கள், நான் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம இது கூட எல்லா பொருளையும் சேர்த்து வச்சுப்போம். கருவேப்பிலை, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு, இஞ்சி சாரி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம குழம்புல வேறு உப்பு சேர்ப்போம் இல்லையா. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் பார்த்தீங்கன்னா குழம்பாக வைக்க போகிறேன். நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நிறைய வீட்டில் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, உள்ளே சுண்டைக்காய் இருக்கிறதே தெரியாது. நம்ம உருண்டை குழம்புக்கெலாம் உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் காய வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெய் காஞ்சிருச்சு.
அதேமாதிரி போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்து திருப்பி விடுங்க, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அதேமாதிரி ரொம்ப செவக்க விட வேண்டாம், நம்மளுக்கு மேலே கலர் மாறினா மட்டும் போதும். ரொம்ப செவக்க விட்டு எடுத்தோம்னா குழம்புல ஊறாது, அதனால தான் லைட்டாக கலர் மாறினா மட்டும் போதும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. நம்ம இதை இப்போ எடுத்துக்குவோம். பாருங்கள், வேறு கடாயில் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம், கடுகு, வெங்காயம், பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. நான் 2 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா லெமன் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்கள், குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காவும் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பும் அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க உருண்டையை இதில் சேர்த்துக்குவோம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா உருண்டை போட்டோன்னா நம்மளுக்கு குழம்பு திக்காயிடும். இது கூடவே நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய், இதையும் சேர்த்துக்குவோம்.
அவ்வளோதாங்க, உருண்டை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். அருமையான சூப்பரான சுண்டக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இப்படி தான் இருக்கும். சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு சுண்டைக்காய் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுங்க. வாழைப்பூல செஞ்சுருப்போம். இதுமாரி இப்போ சுண்டைக்காயும் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க எவ்வளோ கலராகவும் இருக்குது. நம்ம ரொம்ப எண்ணெயில் ரொம்ப வேக வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் முக்கால் கால் மேலே கலர் மாறினா மட்டும்தான் நம்மளுக்கு குழம்பு நல்லா உறிஞ்சு உருண்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், சுண்டக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சுண்டைக்காயை வச்சு ஒரு ஈஸியான ஒரு உருண்டை குழம்பு தாங்க வச்சுருக்கேன். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்திங்கன்னா இது இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். புளியை கம்மியாக சேர்த்துட்டோம்னா நம்ம இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நான் சுட சுட சாதம் வச்சு கொஞ்சம் நெய் விட்டு இல்லை எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ஆனால் வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.